காடகத்தில் பாட்டு பாடும் சாமி யார் ஐயா? எந்த ஊரையா? எடுத்து கூரையா? இப்படி கேட்கக்கூடிய நீங்க யார் ஐயா?
நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சரி நான் சொல்றேன்.
என்ன சொல்ல போறிய?
என்ன கேட்க போறீங்க?
என்ன வேணாலும் கேட்பேன்.
என்ன வேணாலும் சொல்லுவேன்.
என்ன வேணாலும் சொல்றது லூசு தான் சொல்லும். என்ன சித்தப்பு?
ஒரு ஊர்ல நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஆ, கதை விடுறீங்களோ?
ஆமா, அதுல நீ லூசு ஊருக்கு போயிட்டான்.
ஆ,
அப்ப அங்க இருந்தவன் யாரு?
நான் லூசு.
ஒத்துக்கிட்டா சேர்த்தேன்.
என்ன ஒத்துக்கிட்டா சரிதான்?
லட்சுமணா, இந்த கதையை கேட்டு பாப்பா.
இந்த நேரம் மட்டும் ஓடிடுவேன், இந்த நேரம் மட்டும் ஓடிடுவேன். போய் மூத்திரத்தை பெஞ்சிட்டு படக்கு வாடா, விளங்காது.
நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா?
போதுமையா, நான் லூசுதாயா, விடுங்கய்யா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, என்ன காரணத்துல வந்திருக்கிறீங்க, எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர் இருந்து என்ன இதுக்கு வந்தியா?
ஏய் சப்பு சப்புன்னு கொடுத்துருவேன். அப்புறம்
இப்படித்தான் தினமும் சொல்றிய, ஒரு நாளும் கொடுக்க மாட்டேங்கிறியா?
ரொம்ப மப்பா பேசுறியே.
ஆ, இல்லை என்ன விஷயமா அப்படி வந்திருக்கேன்னு கேட்குறேன்.
இங்கு ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
வேணாம் சாமி, நான் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே கலகம் அது முடிஞ்சு போச்சு, இன்னி கலகம் வேண்டாம்.
என்ன? சரி, என்னுடைய கழகம் நற்கழகம்.
ஓ சரி.
கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
ஆமா, மாமே மைச்சன் சும்மாவா? ஆ, இனியா.
இனியா, இது நன்மைக்கு, அது தீமைக்கு.
ஆ ஆமா, தீ மாதிரி. பலே பலே பலே. சரி, நீ மேலே தொடர்ந்து வந்திருக்கியா, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாய்யா, பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கியா?
இப்படி பேசுறது அப்புறம் எரிச்ச மசிறு வருது. அப்புறம் கல்யாணம் கல்யாணம் ஆச்சா ஆகலைன்னா இல்லப்பா கல்யாணம் ஆகலை, இல்லை ஆயிருச்சு ஏதாவது.
இப்படி கேட்டா அப்புறம் அப்படித்தானே சொல்ல முடியும். என்ன நீ எனக்கே சட்டம் போடுற, சப்புன்னு அடிச்சு அப்புறம்.
அப்புறம் என்னவா அப்புறம் என்னவா கல்யாணம் ஆச்சான்னு கேட்குறியா? ஆமா இல்லைன்னா ஒரு வார்த்தையோட முடிக்க வேண்டியதானே.
ஓ அப்படி சொல்லணுமா? ஆமா இல்ல,
ஆமா இல்லையா? என்ன ஓனுங்கிற எல்லாத்துக்கும் ஓவானுங்க. அத கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
ஆமா இல்ல,
சரி சரி, இது சரியா வராது.
நீ தானே அப்படி சொல்ல சொன்ன.
ஆமா இல்லைன்னு சொல்லுங்கய்யா. கல்யாணம் ஆயிடுச்சு, ஓ கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா இன்னும் ஆகலப்பா, இல்லை ஆயிடுச்சுப்பா, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுன்னு சொல்றேன்.
அதான் ஆமா இல்லைன்னு தானே சொல்ற, வேற பாஷையா பேசுற. ஓ அப்படி சொல்லவா?
இப்படி ஒரு வார்த்தையை சொல்றதுக்கே இப்படி ஒரு மணி நேரம் ஆகுதையா?
ஆஹா, கல்யாணம் ஆகிருச்சு ஆகல.
ஆ, நாடகம் மசூலோட விளங்காது. நீ இது வரைக்கும் நல்லாத்தான் போய்க்கிட்டு இருந்துச்சு.
சரி
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில். கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிருச்சு.
ஆயிடுச்சா? பொண்டா ஆ,
ஒன்னும் இல்லை ரெண்டு இல்லை, ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை பார்த்துட்டு வந்துட்டேன்.
என்ன பண்ண வச்சா நடத்தினிய?
பண்ண தாண்டா வச்சு நடத்தினேன்.
எப்படி ஐம்பத்தி ரெண்டு சமாளி சாமி சாமி
ஐம்பத்தி ரெண்டு இல்ல, இன்னும் ஆயிரத்தி ரெண்டு வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி வல்லமை எமக்கு உண்டு.
ஐம்பத்தி ரெண்டு உங்களுக்கு ஒன்றை கட்டிட்டு இந்த வீட்டில் ஓட்டு இங்கே வந்து தெரியும் பாருங்க.
ஐம்பத்தி ரெண்டு.
அட கடவுளே நாராயண, எப்படி
ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
இருமையை எப்படி சமாளிச்சிய?
அப்படி பார்த்தாலே போதும்.
பார்த்தாலே
பார்த்த உடனே குழந்தையே உற்பத்தியை வெளியில வந்துட்டா பார்த்துக்கவே.
பார்த்தாலே ஆ
பார்த்தாலே நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும்.
ஆ நாங்க ஓ
நீங்க உன் பேச்சு சரியில்லையே.
இப்படி நாலு ஊர்ல சொல்லுங்க என் பேச்சு சரியில்லைன்னு, நாடகம் புழு புழுன்னு புக்காகும்.
நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தி வெளியில வருமியா?
தாயா அதைத்தான் நான் சூசகமா சொல்றேன்.
என்ன சூச்சகமா சொல்ற?
நீங்க பார்த்தா வர்றோம் நாங்க. ஓ நான் ரெண்டு இன்னும் ரெண்டு எழுத்து இருக்கு, சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
ஒழுக்கமா பேசணும் என்கிட்ட பேசும்போது. ஏன் வாயில் எதுவும் புண்ணு வந்திருக்கா?
இல்லை சொல்லக்கூடாதுங்க.
ஏன் சொல்லக்கூடாது?
சொன்னான்னா தாய்மாரெல்லாம் விளக்கமா தடுத்து வாயில் அடிப்பாங்க.
ஓஹோ, அப்படி ஒரு பயம் இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
சரி சரிம்மே. அப்பா அம்மாலாம் நல்லா இருக்கு?
தேவலோகவாசி நல்லா இருக்காங்க.
அப்பா நல்லா நல்லா இருக்காங்களா?
ம், படைக்கிறார்.
உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாரு? எதை எதை படைக்கிறார்?
நால்வகை யோனி ஏழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசிகள்.
எல்லா உயிரையும் படைக்கிறது உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது, கோழியை படைச்சது, குஞ்சை படைச்சது, எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தான்.
என் தந்தை, என் பிதா, எங்க அப்பா, எங்கப்பா, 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 எங்க அப்பா தான்.
இந்த நாயை படைச்சது யாரு?
எங்க அப்பா தாயா?
அதை மட்டும் ஏன் அப்படி வித்தியாசமா படைச்சாரு?
அப்படி ஒன்றும் வித்தியாசமா படைக்கலையே.
உங்களுக்கு வேணா வித்தியாசம் இல்லாம தெரியும், எங்களுக்கு அது வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்? நன்றி உள்ள ஜீவன்.
நன்றி உள்ள ஜீவனா நாயின்னு தான் சொல்லுவோம், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை.
ஆமா.
இந்த நாய் இழுத்துக்கிட்டே தெரியுதே, என்ன காரணம்?
டேய் சுட்டேன்னு அடிச்சு விடு அப்புறம்.
இங்க பாருங்க, கோவப்படப்படாது. எதுல எனக்கு சந்தேகம் வருதோ அதுல நிப்பாட்டி நான் கேள்வி.
ஏண்டா உனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வி இல்லையாடா?
எனக்கு சந்தேகம் உலகத்துல எதுலையும் சந்தேகம் இல்லை, எனக்கு சந்தேகமே அதுல தான்.
உலகத்துல எத்தனையோ கேள்விகள் இருக்கு. உனக்கு ஏன் இதுல சந்தேகம் வந்துச்சு?
போனமா செஞ்சமானு படக்குன்னு வரணும்ல. எஸ்பிஎஸ் ராஜாலாம் போறது தெரியல, படக்குன்னு செஞ்சுபிட்டு படக்குன்னு ஓடியாந்துறாரு. அதே மாதிரி பெட்டி மணிகண்டெல்லாம் யாருக்கிட்டையும் போறது கூட இந்த சங்கத்துக்கு யாருக்குமே தெரியாது. அப்படி செஞ்சுபிட்டு வர்றாருல. இது மட்டும் ஏன் ஊரே தெரியுற மாதிரி கிடக்கு?
இதெல்லாம் நான் போய் பார்த்துக்க தெரியுமா? உங்க பூலோகத்துல எங்க அப்பா தான்.
படைச்சது யாரு? அதை ஏன் அப்படி படைச்சாருன்னு உங்க ஒப்பங்கிட்ட கேளுங்க.
அட நாராயணா நாராயணா, இப்படி சிக்கல்ல மாட்டி விடுறேடா ஏன்டா?
சாமி படக்குன்னு செஞ்சுட்டு வரலாம்ல. பாக்குற மாதிரி எல்லாரும் பாக்குற மாதிரி ஏன் இழுத்துக்கிட்டு கிடக்கு?
அதுக்கு இந்த காரணத்தை போய் நான் தேடிக்க தெரிய முடியுமாடா?
தெரியுமா தெரியாதா? சும்மா ஓடுகடி எரிச்சலை கிளப்ப.
எப்படியோ நீ கேவலப்படுத்தணும்னு நினைக்கிற.
தெரியாததை தெரிய வைக்கணுமே. நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? அட்வான்ஸ் ஓட்டு ஏன் இங்க கூட்டியாந்துருக்காங்க?
சரி சரி, அப்படி இப்படி சொல்லி சொல்லி என்னது எப்படியாவது நீ வந்து அசிங்கப்படுத்தலன்னு பார்க்குற.
எதுக்கு கூட்டியாந்துருக்காங்க? இல்லைங்க, நம்மளை எதுக்கு எதுக்கு கூட்டியாந்துருக்காங்க?
நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறக்காக.
தெரியாததை மக்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்கு.
ஓஹோ, ஆ சரி, நீ மேலோகத்தில் உள்ள விஷயங்களை கேட்டால் நான் சொல்லுவேன்.
இது எனக்கு தெரியல. இப்ப நீங்க மேலோகத்திலிருந்து வந்திருக்கீங்க, நான் எங்க உள்ள ஆளு? இங்க தானே பிரச்சனை, இந்த பூலோகத்தில் உள்ள விஷயம் தானே பிரச்சனை.
இப்போ அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கணும்.
ஆமா
சரி, படைச்சது எங்கள் அப்பா தான்.
அது சரி, அது எல்லாத்துக்குமே.
ஆனால் காரணம் எங்கள் அப்பா கிடையாது.
ஆ
அது ஒரு சாபம்.
என்ன சாபம்?
என்ன சாபம் அப்படின்னா,
ஆ
பாண்டவர்கள் அஞ்சு பேர்,
சரி
தர்மன், பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன்.
சரி.
இந்த ஐவருக்கும் அழியா பத்தினி நினைச்சோடு பாஞ்சாலியாகப்பட்டவள்.
ஓஹோ
இந்த அஞ்சு பேருக்கும் ஒருத்தி மனைவியா இருக்கக்கூடிய காரணத்தினால அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள், உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டார்கள்.
சரி, ஆ சரி, எப்படி? ஆ
ஒரு வருடத்திற்கு ஒருவர் குடும்பம் நடத்த வேண்டும்.
சரி,
அப்படி குடும்பம் நடத்தும் பொழுது யாராவது வந்து பார்த்து விட்டால் அவர்கள் தேசாந்திரம் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம்.
ஆ சரி. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் அதுல.
என்ன சந்தேகம்?
பொண்டாட்டி ஒண்ணு, புருஷங்க எத்தனை பேரு?
ம், அஞ்சு பேர்.
அஞ்சு பேரு. இந்த அஞ்சு பேரு இல்ல, அத ஒரு சந்தேகம் அங்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க நம்ம விஷயத்த பேசுங்க. பொண்டாட்டி ஒண்ணு, புருஷன் எத்தனை?
சரி, அஞ்சு பேர்.
இந்த அஞ்சு பேரு எப்படி கொஞ்சம் எப்படி எப்படி இருக்கணும்?
ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொருவர் குடும்பம் நடத்த வேண்டும்.
ஓ, ஒரு ஆம்பளை ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளுகிட்ட இருக்கணும்.
ஆமா,
மிச்சம் நாலு வருஷம் இந்த கையில வச்சுக்கிட்டே கிடப்பாங்களே.
நீ வேணா போய் பாரு.
ஒரு சந்தேகம் தாங்க.
ஏ,
சந்தேகம் கேட்டா கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். சும்மா இங்க பாருங்க, நாராயணா ஓராயணன் கட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தா பத்தாது, விளக்கம் கேட்டா விளக்கம் சொல்லணும்.
அவர்களுக்கும் மனைவிகள் உண்டு.
எப்படி எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனைவி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனைவிகள் உண்டு. மனைவிகள் இருக்கிறார்கள் ஐயா.
என்ன இப்பத்தான் சொன்னியா அஞ்சு பேருக்கு ஒரு பொண்டாட்டி?
அது இந்த பெண்ணாகப்பட்டவள் பாஞ்சாலியாகப்பட்டவள்.
அவங்களுக்கு தான் கேட்கிறேன்.
இந்த அஞ்சு பேர்த்துக்கு அழியா பத்திரிகை இவங்களுக்கு பிரச்சனை கூட ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொண்டார்கள்.
சரி
இதுல வந்து இந்த பெண்ணாகப்பட்டவள் என்னன்னா நெருப்பிலிருந்து உதயமானவள்.
சரி,
ஒருவரோடு குடும்பத்தை அடுத்தவருடன் போக வேண்டும் என்றால் திரும்ப நெருப்புக்குள் இறங்கி புதுமை பெண்ணாக வெளியில வருவாள், கற்புக்கரசியாக.
ஆ சரி, ஓ சரி,
அப்படி வந்து யாருக்கூட அந்த முறை இருக்கிறதோ அவர்களோட போய் இருப்பான்.
ஆஹா
அப்படி ஒரு நாள் தருமனும் பாஞ்சாலியும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இல்லறத்திலே.
சரி,
ஒரு அவசர நிமித்தத்தின் காரணமாக பீமனாகப்பட்டவன் அங்கே வந்து விடுகிறான்.
ஓ சரி,
இதை பார்க்கிறார் தர்மராகப்பட்டவர்.
ம்
ஆஹா, நம்ம தம்பி நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்து பார்த்துட்டானே, இதற்கான காரணம் என்ன? நாம் வெளியில ஒரு அடையாளம் வச்சிருந்தோமே, அந்த அடையாளம் இருந்தால் அவன் வந்திருக்க மாட்டான், அண்ணனோ தம்பியோ யாரோ இருக்காங்கன்னு சொல்லி உள்ள வந்திருக்க மாட்டானே அப்படின்னு தன்னுடைய அடையாளம் இருக்குதா அப்படின்னு சொல்லி காவலர்கள் அழைக்கின்றார்.
ஆ சரி சரி, ஆஹா சரி, ஆ
கூப்பிட்டு அடையாளத்தை தேடி பார்க்க சொல்றார். தேடி பார்க்கும் பொழுது அந்த அடையாளமாகப்பட்டது இதுக்கு திங்கிறதுக்கு வேற கிடைக்கல.
ஆ ஆ
இந்த துப்புக்கட்ட நாய் இருக்க, துப்புக்கட்ட நாயி, இந்த அறிவு கட்ட நாயி, இந்த வெக்கங்கட்ட நாயி, இந்த விளங்காத நாயி.
கதையை சொல்றீங்களா யாரை சொல்றீங்க?
கேட்டது யாரு?
கேட்டது நான். சபையில நான் எப்படி நிக்கிறேன்?
ஓடுது.
நேரம் நில்லுங்க பாப்போம்.
நானும் அப்படித்தான் நிற்கிறேன்.
அப்படின்னு இப்படி பேச கத்துக்கிறேங்க.
கேட்டது நீ தானே, உன்னிடம் சொல்ல முடியும்.
அதுக்காக என்ன நாயினுங்கிறீங்களா?
உன்னை எப்படி நாய நாயன்னு சொல்றேன்?
சரி சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
ஆமா.
சரி,
அப்ப தேடி பார்க்கும் பொழுது வெளியில இருந்தது என்ன அப்படின்னா பாதரட்சை என்று சொல்லி செருப்பாகப்பட்டது.
ஆ சரி, ஆ சரி.
அந்த செருப்புல ஒத்த செருப்பு போட்டு போட்டு இந்த வெக்கங்கட்ட நாயி,
ஐயா ஐயா, இந்த பக்கம் போங்க, நீங்க அங்கிட்டு போங்க. சரி, கைய கைய
இந்த அறிவு கட்ட நாய் இருக்கே நாயி,
நீங்க அந்த பக்கமே போயிடலாம்.
ஒத்த செருப்பு போட்டு போட்டு திங்கிறதுக்கு எத்தனையோ பொருட்கள் இருக்குது.
ஆ சரி.
இந்த நாய் செருப்பத்தானே திங்கணும்.
ஆ சரி.
இந்த செருப்பு போய் தூக்கி தின்னுக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அது திண்டாலும் பரவாயில்ல, அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு போடா அங்கிட்டு போடா கடிச்சு பாதி பாதியா குதிரை.
ஆ கடிச்ச அத்திரம்.
ஆமா, அப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சுல.
சரி. ஆ சரி.
காவல்காரங்க பார்த்தாங்க, உனக்கு திமிருதேன், ஒன்னு இன்னும் விட்டு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி
ஆ நீங்க கதையை சொல்றீங்களா யாரை சொல்றீங்க?
கதையில தாயா சொல்றேன்.
சரி.
அந்த நாயை கட்டி கொண்டாந்து
ஆ சரி.
தர்மனுடைய அவையில கொண்டாந்து நிப்பாட்டினாங்க.
சாமி, அந்த நாய்க்குட்டி நல்ல குட்டியா எனக்கு சாமி.
அது ஏற்கனவே எத்தனை குட்டியை தாண்டா நீ நீ மணிமேகலையும் தூக்கிட்டு போறீங்க?
இந்த குட்டியை பிடிச்சி வச்சிருங்க பத்திரமா.
அது பொட்டை குட்டிரா,
பொட்டை குட்டியா இருந்தா என்ன, என் பொட்டை குட்டியை என்ன குலைக்காத.
அதை தூக்கிட்டு போக போறியா?
ஆமா, பத்திரமா பிடிச்சி வச்சிருங்க, எங்கிட்டு போயிடாம.
சரி, அதை தூக்கிட்டு போ காலையில்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. பாதுகாப்புக்கு ஆளை வச்சாச்சு.
அதை பார்த்துட்டேன்.
சரி. ஆ சொல்லுங்க.
அப்படி இந்த தர்மனாகப்பட்ட நாய் அந்த செருப்பை தூக்கிட்டு போனது காரணத்தினால நானும் என் மனைவியும் பேசிக்கொண்டிருக்கும் தம்பி ஒருவன் பார்த்தான்.
சரி சரி. ஆ சரி.
நான் வெளியில வச்சிருந்த அடையாளத்தை நீ தூக்கிட்டு போன காரணத்தினால இந்த பிடி உனக்கு சாபம் அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ
நீங்க இப்படி இல்லறத்துல சேரணும்னு நினைச்சாலே அப்படி மாட்டிக்கிட்டு ஊரறிய உலகறிய வெக்கங்கிட்டு அப்படி இழுத்துக்கிட்டு தெரியணும் அப்படின்னு அன்னைக்கு சாபத்தை கொடுத்துட்டாரியா.
சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. ஓ, அதனாலதான் இப்படி இழுது.
அதனாலதான் போதும், இல்லை நீ போதும், நான் அப்புறம் நீ ஏற்றி விட்டு ஏனியை தட்டி விட்டுருவேன்.
பலே பலே, கை கொடுங்க சாமி. இல்லை பரவாயில்ல, கை கொடுங்க, கொடுங்க சாமி, கொடுங்க. சரி சரி, அப்படி ஆளு கிடையாது, கை கொடுங்க. அருமையான வழக்கம். இந்த நாய் ஏன் காலை தூக்கிட்டே ஒண்ணு கடிக்குது? கேட்டா சொல்லுங்க ஐயா.
வாயிற்கு வாய்க்கு வந்து பற்ற முடியுதே.
சரி சாமி, வேற என்னைய பத்தி தாரா கேட்கலாம் தாரா.
நீ நான் கேட்கலாமா ஐயா? கேட்கலாமா? சரி, நீ யாரு?
அதான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
நீ சொந்தக்காரனா வேலைக்காரனா அந்நியனா அதை பத்தி நான் கேட்கல.
ஆ மறுபடியும் சொட்டு வைக்குதா?
நீ யாரு? வைக்கட்டவனு.
இது மழை இல்லை, மழை குஞ்சு.
ஆமா ஆமா,
மழைனா தட தடன்னு அடிச்சு ஊத்துறதே மழை.
நாடகம் வைக்கிறது அந்த மலைக்காகத்தானே.
ஆமா ஆமா.
ஆ,
சரி, இடத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்லியிருக்கேன்.
நான் அதை கேட்கல. நீ யாரு?
காவலுக்கு வந்திருக்கையா?
நீ காவலுக்கு வந்திருக்கியா, வேலைக்கு வந்திருக்கியா, ஏவலுக்கு வந்திருக்கியா, அதை பத்தி கேட்க.
சரி.
நீ யாரு?
எங்க ஆத்தால பொண்ணுங்க பிள்ளை.
உன் ஆத்தாள் அப்பனுக்கு பிள்ளையா, உங்க சித்தப்பாவுக்கு சின்னம்மாவுக்கு பிள்ளையா, உங்க பெரியப்பாவுக்கு பெரியம்மாவுக்கு பிள்ளையா, அதை பத்தி நான் கேட்கல.
ஆ
நீ யாரு?
என் தங்கச்சிக்கு அண்ணன்.
உன் தங்கச்சிக்கு அண்ணனா தம்பிக்கு அண்ணனா அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
விடிய விடிய கேட்டாலும் இதை தான் சொல்லி பதிலே இதுதானே. அப்புறம் நீ வேற
நீ பதிலே இதுதானா, கேள்வி அதுதானா, அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
நிக்கிற சவுடால பாத்தியல, பதிலே இதுதான் சாமி.
சவுடால நிற்கிறேன், சவுடால இல்லாம நிற்கிறேன், இந்த சட்டமெல்லாம் என்கிட்ட போடக்கூடாது.
எங்க நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்லி போறேன். நான் பாப்பா, நீங்க கேளுங்களே பாப்பா.
நீ யாரு? அதே நீ யாருன்னு?
இதே மனுஷன்.
நீ மனுஷனா, மிருகமா, பறவையா, ஊர்வனவா, தாவரமா, அதை பத்தி நான் கேட்கல.
ஐயா ஐயா. ஆ தெரியல.
நீ யாரு? தெரியலையா தெரியுமா அப்படிங்கிற பத்தி நான் கேட்கல.
ஆ யோ, கேள்வி சரியா இருந்தா தானே என் பதில் சரியா இருக்கு.
நீ யாரு? கேள்வி சரியா இருக்கா பதில் தவறா இருக்கா அதை பத்தி நான் கேட்கல.
நீ யாரு?
வீட்டில் பேக்கு தூக்குன நேரம் சரி.
நீ பேக்கு தூக்கணும் நேரம் சரியா இருக்கா சரியா இல்லையா அதை பத்தி நான் கேட்கல.
ஆ என்னைய மறுபடியும் அங்கேதான் வருவீங்களா?
நீ யாரு? மறுபடியும் வருதா மறுபடியும் வரலையா அதை பத்தி நான் கேட்கல.
ஆ யோ கே வெண்ண வெண்ண கொட்டி அத்தையா விடுவேண்டியா?
யாரோ என்ன சொல்றா?
சரியா? சும்மா இங்கே இருங்க. ஆளு லேசு என்ன நினைச்சாயா?
உன் சொட்டை ஒடிச்சு விடுவேன்.
ஆ அப்படியே கொத்தோட மூணி முடிச்சு அத்து விடுவேன். எத்தனை ஒரு மூடை வச்சிருக்கிறேன் வீட்டில். இந்த வருஷம் அத்து போனது மட்டும் காய போட்டு வச்சிருக்கிறேன்.
என்னது? அட நாராயணா.
அம்மா இன்னைக்கு உங்களை மரக்குளத்தில் உங்களையும் அத்து அப்புறம் அடுத்த மூட்டைக்கு ரெடி பண்ணிடுவேன்.
ஆஹா, முட்டை முட்டையா வச்சிருக்க.
ஞாபகம் வச்சுக்கிறேங்க. ஆமாம்.
சரி சரி
ஆ ஆ சொல்லுங்க.
சரி, அந்த பிரச்சனையை விட்டுரு, வேண்டாம்.
சரி. ஆ
நீ யாருக்கு பிறந்த?
நான் பிறந்தது எங்கள் அப்பனுக்கு.
அப்ப உங்க ஆத்தா வைக்கல.
அட என்னையா இப்படி பேசுனேன்? அப்படியா? ஆத்தாவுக்கு தான் பிறந்தேன்.
நிஜமாவா?
ஆமாம், பொய் இல்லை.
பொய் இல்லை. ஆத்தாவுக்கு தான் பிறந்த.
ஆமாம், அப்பனுக்கு தான்.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
அப்பனுக்கு தான் பிறந்தது எங்கள் அப்பனுக்கு.
நீ பிறந்தது யாருக்கு? அப்ப உங்க ஆத்தா வைக்கல.
ஆத்தா தான் பெத்துச்சு.
ஏ, நீ யாருக்கே பிறந்த?
பிறந்தது எங்கள் ஆத்தாவுக்கு தாயா.
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கலையா?
அப்பனுக்கு தான் பிறந்த. அப்புறம் ஊர் பயிலுக்கா பிறந்தேன். பிறந்தது எங்கள் அப்பனுக்கு தான்.
உங்க அப்பனுக்கு எந்த வழியா? முன் வழியா இல்ல பின் வழியா இல்ல வாய் வழியா? எந்த வழியா பிறந்த? காது வழியா பிறந்தியா?
இதை பற்றி எதுவுமே தெரியாதோ?
நான் மேல ஒருத்தர் ஐயா, நான் மேல ஒருத்தர்ந்து வந்திருக்கேன்.
இல்லை சொல்லும் பொழுதே சூசகமாக புரிஞ்சுக்கிறது தெரியாத?
இந்த பூலோகத்தில் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு தெரியாது.
ஓ
உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தான், வேற ஒன்றும் இல்லை.
புரியுற மாதிரி சொல்கிறேன்.
சொல்லு.
இதுக்கு மேலே இடையில கேட்கப்படாது.
கேட்க மாட்டேன், நிற்க மாட்டேன்.
திருப்பி நோண்டி நோண்டி அதுக்குள்ளே நிற்கப்படாது. பத்து மாதம் சுமந்து பெத்தது எங்க அம்மா.
ஓஹோ, புரிஞ்சியா புரிஞ்சியா.
புரிஞ்சிச்சா? பெக்க வச்சது எங்க அப்பா.
ஓஹோ, உங்க அப்பா பெக்க வச்சாரு, அவர் தான் பிரசவம் பார்த்தாரா?
ஆமா. பிரசவம் பார்த்தாரா?
நீ தானே பெக்க வச்சாருன்னு சொல்ற.
பெக்க வச்சாருன்னா வேலை பார்த்தாரு.
இப்ப ஒரு தாய்மார் வந்து நிறைய மாத கர்ப்பிணியா இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பிரசவம் பார்க்கறது வந்து செவிலி தாய் என்று சொல்லக்கூடியவங்க பார்ப்பாங்க, இல்லை மருத்துவர்கள் பார்ப்பாங்க.
ஆ ம்
அது மாதிரி உங்க அப்பா பிரசவம் பார்த்தாரான்னு கேட்கிறேன்.
இது வேலை பார்க்கறது. ஆ என்ன வேலையா?
என்ன வேலை?
ஏ என்ன வேலைன்னு கூட்டியாந்து ஓட்டிங்கன்னு செய்ய விட முடியும்?
சரி, நான் தேவலோகத்தில் என்னன்னு தெரியாதே சொல்லியா?
இது ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி இருட்டுக்குள்ள பார்க்குற வேலை.
ஓ, புருஷன் பொண்டாட்டி.
ஆ
புருஷன் பொண்டாட்டின்னா என்னையா?
இறகமடா சாமி, அதுவும் தெரியாதா?
தெரியாதியா சொல்லியா?
புருஷன், ஓ நீங்க கல்யாணம் பண்ணாதாலோ அதை பத்தி தெரியாது.
ஆமா ஆமா.
புருஷன் பொண்டாட்டினா தாலி கட்டுவாங்கல்ல அவர்.
தாலி கட்டுவாங்களா?
ஓ இதை பத்தி எதுவும் தெரியாதோ?
தெரியாதியா. நான் தான் மேல ஒருத்தருந்து வரைக்கும் நடக்கிற விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
சரி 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 சாமி, இந்த திருமணம்னு ஒன்று ஆகும்.
நீ அதை எடுத்து சொல்லு, அந்த பெருமை உமக்குத்தானே சாரும். சரி, இப்ப தாலி கட்டுறாங்கன்னு சொன்னீங்க, தாலி யார் கட்டுவா?
ஆமா, தாலி வந்து ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைக்கு கழுத்துல கட்டுவாங்க.
எந்த ஆம்பளை எந்த பொம்பளை கட்டினாரு?
அட ஒரு பேச்சுக்கு சொல்ற, எடுத்துக்காட்டு உதாரணத்துக்கு சொல்றேனே, எங்க ஆத்தாவுக்கு எங்க அப்பையும் கட்டுனாரு.
உதாரணத்துக்கு சொல்லியா, உங்க அப்பா அம்மாவே சொல்லியா? சரி, எங்க கட்டினாரு?
ஆமா, எங்கே கட்டினாரா? எங்கே கட்டினாரு? கழுத்துல தான். அப்புறம் என்ன?
எனக்கு தெரியாது, ஏன்னா மேல ஒருத்தர் வந்திருக்கேன்.
சரி சரி சரி, கழு.
சரி, கழுத்தை கட்டினார்.
ஆமா.
சரி சரி சரி.
ஆ அதுக்கப்புறம் தான் செஞ்சு என்னை பெத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? என்ன செஞ்சாங்க?
செஞ்சாங்கன்னா இப்படியா செய்முறையை பா.
எங்கேயா போய் செய்முறையெல்லாம் நான் பார்த்துக்க தெரிய முடியுமா?
யோ, இயல் இசை நாடகம் அந்த செய்முறை சொல்ற செஞ்சு பெத்துட்டாங்கன்னா புரிஞ்சுக்கிறணும், சூசகமா புரிஞ்சுக்கிறணும்.
சரி சரி, இல்லையா அது ஏதாவது காரணம் சொன்னத்தானே எனக்கு புரியும்.
காரணம்னா முதல் இரவுன்னு ஒன்று நடக்கும்.
ஓ, முதலிரவா?
ஓ, இதை பத்தியும் தெரியாது.
சரியா, அப்படின்னா என்ன?
முதல் இரவுனா இருட்டுக்குள்ள லைட்டெல்லாம் அமர்த்திட்டு செய்வாங்க.
சரி சரி சரி, அப்படி செஞ்சாங்க.
ஆ, செஞ்சு என்னட்ட செஞ்சு பெத்துட்டாங்க.
அப்புறம் என்னாச்சு? ஓஹோ, நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா, இதுல என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாமா?
செஞ்சதுல நல்லா நல்லா.
கேட்கலாமா? தாலி எங்க கட்டினாங்க?
ஐயோ, எதுல போய் முடிய போதோ தெரியல. தாலி கழுத்துல கட்டுனாங்க.
நீங்க எங்க பிறந்தீங்க?
இங்க பிறந்தேன்.
கழுத்துல தாலி கட்டினா அங்க போய் எப்படி பிறந்தீங்க?
ஏன் செஞ்சது இங்கே தானையா? கழுத்துல ஓடிக்குடி செஞ்சாங்க.
சரி, அந்த இதையும் பிரச்சனை விட்டுறியா.
சரி,
ஒரு தாலி கட்டும்போது
மாமா சொல்றாரு இந்த பாயிண்ட் வேணாமா. சரி சொல்லுங்க.
தாலி கட்டும்போது எத்தனை முடிச்சு போடுவாங்க?
மூணு முடிச்சு போடுவாங்க.
நிஜமாவா?
ஆமா, முத முடிச்சு எங்க அப்பா, எங்க அத்தை.
முத முடிச்சு யார் போட்டா? ரெண்டாவது முடிச்சு, மூணாவது முடிச்சு.
மூத்திர வருது போயிட்டு வந்துடவா.
ஏ, இப்ப என்ன என்ன கேள்வி கேட்ட நீ? நாய் எப்படி வந்துச்சுன்னு கேட்டீல, அதைத்தான் அப்ப சொல்லியா, பதில் சொல்லியா?
ஒத்த கேள்விதானே கேட்டு, இதுக்கு முக்கிட்டு நீளமாயா? ஆ சரி சரி சரி, அந்த பாயிண்டே மாமா வேணான்னு சொல்லிட்டாரு.
அண்ணே சொல்ல சொல்லுங்கண்ணே. இல்ல இல்ல, அதனால ஒண்ணும் இல்லை.
சரி,
சரி சரி, அந்த மூணு முடிச்சு போட்டாங்க. முத முடிச்சு போட்டது உங்க அப்பா அம்மா, அவங்க எங்க போனாங்க?
ஆமா, முத முடிச்சு எங்க அப்பா முதல் இரவு அரை கிலோ போனாங்க.
அதுக்கப்புறம் நீங்க
அதுக்கப்புறம் தான் செஞ்சு பெத்துட்டாங்க.
நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமாம், அதுல என்னையா சந்தேகம்?
எனக்கு என்ன சந்தேகம்னா, முதல் முடிச்சு போட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் முதல் இருவராக்கி போய் நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா ஆமா,
அப்ப ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தையும் அங்க போகல?
எதுக்குள்ள? முதல் இரவு அரைக்குள்ள.
அத்தை பேரு நீங்க அத்தைக்கு பிறந்திருப்பீங்கல்ல?
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. முடிச்சு போட்ட ஊரும் அந்த ரூமுக்குள்ள போகணுமா?
நீ தானே சொன்ன முடிச்சு போட்டாங்கன்னு.
எப்படி எங்க ஆத்தா எங்க அப்ப?
ஏய்யா, முத முடிச்சு போட்ட உங்க அப்பா மட்டும் போகலாம், ஏன் ரெண்டாவது முடிச்சு போட்ட உங்க அத்தை போகக்கூடாதோ?
அதுதான் கேட்குறேன். எங்க ஆத்தா எங்க அப்பன் எங்க அத்தை எங்க சொந்தக்காரங்க ஏன் தாலி எடுத்து கொடுத்த ஐயரை கூட போக சொல்லுங்களே பாப்பா.
நீ தாயா சொல்ற, நானா சொல்றேன்?
என்னையா விளங்காதாலே இந்த வே பத்தாததுக்கு இவெல்லாம் எப்படி செய்யறாங்க? இந்த மாசானத்தை கூட்டி கொண்டு வீடியோ எடுக்க சொல்லுங்க.
சரி, அந்த பிரச்சனையை விட்டுறியா, வேண்டாம்.
ஆ வேணாம், அந்த வீடியோ நல்லா ஓடு மச்சா.
சரி, இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
எங்களுக்கு சொந்த மேடம். ஐயா காவலுக்கு வந்தது நாங்க அதுக்கு தானே.
ஓஹோ, அத்தாச்சி.
இடமே எங்களோட இடம் தான்.
அத்தாச்சி இருக்கா?
ஆ இருக்கே.
யார் வச்சிருக்கா அத்தாச்சிய?
யார? அத்தாச்சி எங்க அண்ணன் வச்சிருக்காரு.
சரி, நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ற?
சரியா தானடா சொல்றேன்? சரியா தானே சொல்றேன்? சரியா தானே கையை இதுல வைக்கிறேன், நீ ஒரு வழங்காதவன்.
அத்தாச்சி யார் வச்சிருக்கா?
எங்க அத்தாச்சி எங்க அண்ணன் வச்சிருக்காரு.
அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால அவங்க அப்பா வச்சிருந்தாரு. அவங்க ஆத்தா வச்சிருந்துச்சு வயிற்றுக்குள்ள.
நான் யாரடா? நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
என்ன சொல்றீங்க?
நான் இந்த இடத்துக்கான ஆதாரம் காட்டு பட்டா.
ஓ, பட்டாவை கேட்கிறீங்க.
அந்த பட்டாவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப அந்த பட்டா சாதாரண பட்டாவா இருந்தா பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஆ சரி,
இப்ப செம்பு பட்டான்னு வச்சுக்கோங்களேன். இந்த செம்பு பட்டா உன்னிடம் இருந்தால் அது யார் பட்டா?
ஏன் பட்டா?
அதுவே என் பேருக்கு மாறி வச்சிருச்சு வச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்கு.
ஆ அது உங்க உங்க பட்டா.
அப்ப யார் பட்டா? வேகமா சொல்லு. உன்னிடம் இருந்தால், என்னிடம் இருந்தால், உன்னிடம் இருந்தால், என்னிடம் இருந்தால்.
ஏன் பட்டா? உங்க பட்டா. ஏன் பட்டா? ஏ தப்பா போயிருமையா? ஏன் பட்டா ஊன் பட்டான்னு போயிருமையா? விடியா பிரச்சனை.
அதான் சொல்லிவிட்டியாடா. அப்புறம் என்ன?
ஆ சரி சாமி. ஆ சரி சாமி.
சரி பரவாயில்ல. இந்த அந்த மேட்டு பகுதி இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆ ஆமா, அது வந்து இது புஞ்ச.
எது
காலி என்ன செய்யும் இந்த கொடுமையா?
அது? யாரு? என்ன அப்படி இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த மேட்டு பகுதிக்கு இந்த இது இந்த
அது புஞ்ச. எப்பவுமே மேட்டு பகுதி புஞ்சதான். இது வந்து நஞ்ச.
எனக்கு ஒரு சந்தேகம், புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
இதுல என்ன சந்தேகம்? நஞ்சை என்றால் நஞ்சை, புஞ்சை என்றால் புஞ்சை.
நான் சரியா தனியா கேட்கிறேன்.
என்ன சரியாத்தான் நான் சொல்றேன்.
புஞ்சை என்றால் என்ன,
புஞ்சை என்றால் புஞ்சை, நஞ்சை என்றால் நஞ்சை.
நஞ்சை என்றால்? இதுதான் பதிலா?
இதுதான் பதில்.
அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சு போடுவேன், ஒழுங்கா பதில் சொல்லுனா.
நஞ்சைக்கு என்ன தன்மை கேட்கிறீங்களா?
ஓன் ஜவரியத்துக்கு நான் கேட்க முடியாது, நான் என்ன கேட்கிறேனோ அதுக்கு பதில் சொல்றா.
பல பல
ஓன் ஜவரியத்துக்கு நான் கேட்க முடியுமா? புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
நஞ்சைனா நஞ்சதான், புஞ்சைனா புஞ்சதான்.
தட்டேன்னு அடிச்சு போடுவேன் அப்புறம்.
வேற பதில் புஞ்சையெல்லாம் கிடையாது. பதிலே இதுதான் இதுதான்.
எது புஞ்சை என்றால் என்ன?
புஞ்சைனா புஞ்சதான், நஞ்சைனா தேவை புஞ்செல்லாம் வெட்டி புஞ்ச. அப்புறம் காடு புஞ்சை பேர் அவன் இருக்கிற ஆத்திர புஞ்சையில நேரங்கால புஞ்சை தெரியாம நஞ்சை நான் புஞ்சை நான் இந்த வளங்கா புஞ்சை
ஏ என்ன உனக்கு பொம்பளை பிள்ளை மாதிரி கோவம் வருது?
எரித்த புஞ்சை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆத்திர புஞ்சை தெரியும் தோழி புஞ்சை வரும். அவர்கிட்ட கேள்வியா மைக்கு புஞ்சைக்கு மண்டை புஞ்சை ஒருத்தர் தெரிவேன்.
உடைங்க மாப்பிள்ள மண்டை புஞ்சைய.
என்ன கேட்ட?
அப்பா அடே குண்டி வத்தி நீ ஆள் ரெண்டு புஞ்சை வாங்கிட முதல்ல.
சரி பரவாயில்ல. உள்ளே குரல் கேட்டது ஆண்பாளா பெண்பாளா?
இது பொம்பளை பிள்ளை யாரு சப்பட்டை
ஓலி சப்பட்டையா?
இடுப்பை பார்த்துட்டு ஊரே கையடிக்க போகுது.
இன்னைக்கு தான்டா சூப்பர் புள்ள.
அந்த ஆளு எவ்வாறு அநியாயத்தான்.
ஏய்
வாடா செல்ல வருவாப்ப.
அது யாரு?
என் ஆளு
ஒரு நிமிஷம்
உனக்கு உனக்கெல்லாம் ஒரு ஆளு.
சப்பட்ட சாமி.
தாளக்கார.
ஏன் அப்படி சப்பட்டைங்கிற?
ஒரு காலத்துல நல்லாத்தே உருண்டியா இருந்துச்சு.
சரி
எவேவே அடிச்சாலும் பூரா சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
சரி வர சொல், ஆசீர்வாதம்.
வாடா செல்ல.